ஹலோ நண்பர்களே, புதிய காலிப்பணிகள் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மருத்துவத்துறையிலிருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தான் இந்த காலிப்பணியிடம் உள்ளது. அரசு தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் தான் இடி செக்ரட்டரி என்ன ஒரு காலிப்பணியிடங்கள் முற்றிலுமே தற்காலிகமானது. அதாவது பதினோரு மாத கால அடிப்படையில், அதாவது ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த பணி வந்து தேர்வு செய்கிறாங்க. ஒரே ஒரு காலிப்பணியிடம் தான் இருக்குது. இதுக்கு வந்து கல்வி தகுதி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் அல்லது diploma nursing with computer knowledge இருக்கணும். அதாவது பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும், இல்லாட்டா டிப்ளமோ நர்சிங் வித் ஏதாவது ஒன்று முடிச்சிருக்கணும். முடித்து கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கவங்க மட்டும்தான் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். பணியிடத்தின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்லயே சொல்லிட்டேன், காலிப்பணியிடங்கள் வந்து ஒரே ஒரு காலிப்பணியிடம் தான் இருக்காங்க. மாதம் ஊதியம் வந்து பதினெட்டாயிரம் ரூபா தருவதாக குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரியில் தான் இந்த காலிப்பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. கீழே வந்து குறிப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட பணியிடம் வந்து பதினோரு மாதங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. தற்காலிகமானது, ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த பணியிடம் வந்து நிரப்பப்படுகிறது. இப்பணியிடங்கள் பணி வரம்பு முறை, அதாவது எப்போமாவது பணி வரம்பு முறை, அதாவது அதிக வருஷம் நீங்கள் வேலை பார்த்தீங்க அப்படின்னு கூட நிரந்தரம் செய்ய மாட்டாது என்பதை வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. உயர்கல்வி தகுதியும் உரிய கல்வி தகுதியும் உடையவர்கள் கல்வி சான்றிதழுடன் முதல்வர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போய் தஞ்சாவூர் என்ற முகவரியிடம் விண்ணப்பிக்குமாறு தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் மருத்துவக் கல்லூரியில் போய் டைரெக்டாக கூட போய் நான் அந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அங்கே தெரிவித்தீங்க அப்படின்னா அதோட ப்ரொசீஜர் வந்து அங்கே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை வாங்கி ஃபாலோ பண்ணி நீங்கள் அந்த இடத்துல வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துட்டு வந்துக்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.